ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம பார்க்கக்கூடிய பல பறவைகள் மிகவும் அழகா இருந்தாலும் அதுல ஒரு சில பறவைகள் விஷத்தன்மை கொண்டவையா இருக்கு. அப்படி விஷத்தன்மை கொண்ட ஒரு சில பறவைகளை பற்றி பார்ப்போம். இதுல முதலாவதா இருப்பது ஹூடட் பிடோஹுய். நியூ கினியாவோட ஹூடட் பிடோஹுய் விஷ பறவைகள்ல ஒன்று. இதோட இறகுகள் மற்றும் தோலில் பேட்ராசோடாக்சின்கள் மற்றும் வீரியம் கொண்ட நியூரோடாக்சின்கள் போன்ற விஷக்கலவைகள் காணப்படுது. இது மனிதர்களுக்கு விஷத்தன்மையை ஏற்படுத்தும். வேட்டையாடி சாப்பிடக்கூடிய பழங்குடியின மக்கள் இந்த பறவையை கண்டாலே தவிர்த்து விடுவாங்க. இதை சாப்பிடவும் செய்ய மாட்டாங்க. அதுக்கப்புறமா யூரோப்பியன் காடை. ஐரோப்பிய காடைகள் உடல்ல சில நேரங்கள்ல கொனைன் என்ற நச்சு ஆல்கலாய்டு இருக்கும். இந்த விஷம் காடைகளுடைய உடல்ல எப்போதுமே இருக்காது. ஆனா இது சாப்பிடக்கூடிய ஒரு சில தாவரங்கள்ல இருந்து இதோட உடல்ல சேர்ந்து கொள்ளுது. இந்த விஷம் காடையோட உடல்ல இருக்கும் பொழுது இந்த காடையை சாப்பிடும் பொழுது மனிதர்களுக்கு அது கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்துது. லிட்டில் ஸ்ரீகேத்ருஷ். நியூகினியில வசிக்கக்கூடிய இன்னொரு சிறிய பறவை லிட்டில் ஸ்ரீகேத்ருஷ். இதோட தோல் மற்றும் இறகுகள்ல பேட்ராசோடாக்சின் விஷம் காணப்படுது. இந்த பறவையை மனிதர்கள் சாப்பிட்டா அந்த விஷம் மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதுக்கப்புறமா ப்ளூ கேப்ட் இஃப்ரிதா. நியூகினியாவோட மலைக்காடுகள்ல காணப்படக்கூடிய இந்த ப்ளூ கேப்ட் இஃப்ரிதாவோட இறகுகள்ல பேட்ராசோடாக்சின் போன்ற விஷ கலவைகள் காணப்படுது. அறிவியலுக்கு தெரிந்த மிகவும் ஆற்றல் வாய்ந்த நச்சுக்கள் இவை. இந்த பறவை இந்த நச்சுக்களை ஒரு சில உணவுகளை சாப்பிடுவதன் மூலமா எடுத்துக்கொள்ளுது. இதுக்கு இந்த விஷத்தை கொடுக்கக்கூடிய உணவுகள்ல பல்வேறு வகையான பூச்சிகளும் உள்ளது. இதுவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது. நார்தன் வேரியபிள் பிடோஹு. இந்த பறவை ஹூட் பிடோஹோயுடன் நெருங்கிய தொடர்புடையதா சொல்லப்படுது. இது நச்சுத்தன்மையான பேட்ராசோடாக்சின்களையும் கொண்டிருக்கு. இதோட உடல் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை ஒவ்வொரு பறவைக்கும் வித்தியாசப்படும். ஒருவேளை இது சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய நச்சுக்களின் வேறுபாடுகள் காரணமா இருக்கலாம். அதுக்கப்புறமா ரெட் வார்ப்ளர். மெக்சிகோவை பூர்வீகமாக கொண்ட ரெட் வார்ப்ளர் அதோட இறகுகள்ல நச்சுக்களை சுமக்கக்கூடிய ஒரு அழகான பறவை. நியூரோடாக்சிக் ஆல்கலாய்டுகள் இதோட உடல்ல இருப்பதால இந்த பறவையை பிடிப்பதோ அதை பயன்படுத்துவதோ மனிதர்களுடைய உடல்ல நச்சுக்களை ஏற்படுத்தும். பார்க்க அழகா இருக்கக்கூடிய இந்த பறவைகளின் உடல்ல விஷம் இருப்பது போல இன்னும் ஏராளமான பறவைகளின் உடல்ல இப்படிப்பட்ட விஷம் காணப்படுது. பொதுவா பழங்குடியின மக்கள் இந்த பறவைகளை நல்லா தெரிந்து வைத்திருப்பாங்க. எந்த பறவையின் உடல்ல விஷம் இருக்குதோ அந்த பறவையை இவங்க தவிர்த்து விடுவாங்க. இதை வேட்டையாடுவதோ இல்ல பிடித்து சாப்பிடவோ மாட்டாங்க.